சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சசிகலாவினுடைய அந்த சுற்றுப்பயணம் பத்தி ஒரு 4 நாள் பேசப்பட்டுக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஒன்னும் செய்தியே காணுமே.
அதுக்கு பிறகு அதுதான் காட்சி மாறிக்கிட்டே இருக்கும்ல.
என்ன காட்சி மாறுது?
அரசியல்ல ஒவ்வொரு நாளும் சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்குங்க.
சம்பவத்தை காணும் தானே சார் உங்கள்கிட்ட கேக்குறேன்.
அதான் சம்பவம் நடந்துகிட்டே தான் இருக்கும். நாடாளுமன்றத்துல ராஜா பேசுனதை கேட்டீங்களா? நாடாளுமன்றத்துல தமிழச்சி தங்கப்பாண்டியன் பேசுனதை கேட்டீங்களா?
நான் அதிமுக சம்பவத்தை பத்தி கேக்குறேன். சசிகலாவோட
அதத்தான் சொல்றேன், இதுவும் சம்பவம் தான். அதிமுக இங்க எங்க சம்பவம்?
அதாவது ஆர்பி உதயகுமாரே சொல்றாரு, சசிகலாவினுடைய சுற்றுப்பயணம் சுற்றுலா பயணம், அதுல எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைன்றாரு.
சரி, சுற்றுலாவாவது வந்தால நீ ஒரு வெற்றுழாவாவது வரலாம்ல. சசிகலா வந்து நின்ற இடத்துல போய் அடுத்த நாளே நீ ஒரு ஏற்பாடு பண்ணிருக்கணும்ல.
ராஜன் செல்லப்பா ஒரு அருமையான ஐடியா சொல்றாரு.
என்ன
அதாவது அண்ணா அவர்கள் திகாவில இருந்து வெளில வந்த பிறகு திமுகவை ஆட்சி கட்டில ஏற்றுட்டு போய் பெரியார்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அது மாதிரி சசிகலா அவர்கள் பெருந்தன்மையோட அங்கேயே இருந்தா எங்க தலைவர் எடப்பாடி ஆட்சி அமைச்சுட்டு போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்கன்றாரு.
வாங்க சொல்லு, இப்பவுமே வாங்க சொல்லு.
டைம் வரணும்ல சார், 2026ல.
ஆட்சி அமைச்ச பிறகு ஆசீர்வாதம் அவங்க வர.
ஆமா,
ஆட்சி எப்படி அமைப்பாரு? வீட்லயே அமைக்க முடியாது. நீ ஆட்சி அமைக்கணும் விளையாட்டா?
ஏற்கனவே முதலமைச்சர் கேண்டிடேட்டா இருந்தவர், முதலமைச்சரா இருந்தவர்.
முதலமைச்சர் கேண்டிடேட்டா இருந்தவர் முதலமைச்சரா இருந்தவர்லாம் எப்படின்னு கேட்கிறேன் நான். யார் தயவில்லைன்னு கேட்கிறேன்.
அப்ப சசிகலாவினுடைய சுற்றுப்பயணம் தென் பகுதிகளில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அத நான் தொலைக்காட்சியில தான் பார்த்தேன், தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இப்ப முக்குளத்து சமூக அந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ வச்சு எடப்பாடி பழனிசாமி சசிகலாவை அட்டாக் பண்ண வைக்கிறாரு. இது எதுவும் அங்க தாக்கத்தை கொடுக்குமா?
அதெல்லாம்
மத்த இடத்துல எல்லாம் மத்த தலைவர்கள் பேசுறாங்க. சசிகலா போனா மட்டும் ஆர்பி உதயகுமார், செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா போன்றவர்கள் எல்லாம் பேசுறாங்க.
பேசுறாங்கல்ல, அப்ப தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குல்ல.
இவங்க பதில் தாக்கத்தை கொடுக்குறாங்க சார்.
அதாங்க அவனுக்கு அதிர்ச்சி வந்திருக்குல்ல.
தென் பகுதியில நாங்க தான் இருக்கோம்னு காட்டுறாங்களே.
யாரு?
ராஜன் செல்லப்பா, ஆர்பி உதயகுமார்.
அதெல்லாம் சும்மாங்க. எம்எல்ஏ இருக்காங்க ரெண்டு பேரும், ஒரு எதிர்கட்சி துணைத் தலைவரா இருக்காங்க, அவ்வளவுதான். என்னோட என்ன செல்வாக்கு இருக்கு?
ஆர்பி உதயகுமாரை விட சசிகலாவுக்கு செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதிமுக என்கிற அந்த சிதறி கிடக்கிற இதுல செல்வாக்கானவங்க சசிகலா.
ஆர்பி உதயகுமார் காளிமுத்துவோட டயலாக்கா மறுபடியும் குறிப்பிடுறாரு.
ஆமா, அவனுக்கு சொந்தமா சிந்திக்க தெரியுமா?
கறந்த பால்
தெரியாதுல்ல.
லாஜிக்கலா அது ஒர்க் அவுட் ஆகும்னு பாக்குறீங்களா?
எப்படி
சசிகலாவை தூக்கிட்டோம், இனி எப்படிங்க சேர்ப்போம்? வாய்ப்பே இல்லை. கறந்த பால் எப்படி போகாதோ அது மாதிரி வராது.
கறந்த பால் மடி புகும்.
எப்படி சார் போகும்?
ஒரு நாள் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வீட்டுல ஒரு விருந்தினர் வந்தாரு.
ஒரு கொடுக்கறதுக்கு பால் கறந்துட்டு வான்னு சொன்னார் பணியாளர். பணியாளர் ஒரு செம்பு நிறைய பால் கறந்துட்டு வந்தான். ஒரு ஆளுக்கு தேநீர் காய்ச்ச இவ்வளவு பால் எதுக்கு அப்படின்னு கேட்டார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்கிற விஞ்ஞானி. தப்பு, மன்னிச்சிடுங்க, மீதி தேவையான பால் எடுத்துட்டு மீதி பசுவுக்கு மடியில கொண்டு சேர்த்துன்னு ஒரு கருவி கண்டுபிடிச்சார். உடனே அந்த கருவியில கொண்டு போய் பசுவுக்கு மடியில சேர்த்துட்டான். கறந்த பால் மடி புகாது என்பது பழமொழி, கறந்த பால் மடி புகும் என்பது விஞ்ஞானம். இது உதயகுமாருக்கு தெரியுமா? தெரியாது. அதனால இவங்க எல்லாம் முட்டாள்கள் சொர்க்கத்துல இருக்கான். சுற்றுப்பயணம் அவங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. ஏன்னா கவுண்டர் பண்ணணும். கவுண்டர் பண்ணதுக்கு அவங்களுக்கு வக்கு இல்ல, வகை இல்ல, தெம்பு இல்ல, திராணி இல்ல.
சசிகலா கிட்ட ஒரு நிர்வாகிகள் கூட போய் ஆதரவு தெரிவிச்சதை பார்க்க முடியாது.
என்ன
யார் இருக்கான்னு கேக்குறாங்க. யார் இருக்கா சசிகலா கிட்ட?
இப்போ ஒரு பூலத்துறை அப்படி ஒரு வழக்கறிஞர், அவர் தான் அந்த ஏற்பாடு பண்ணார். ஒரு ஆள் போதும். ஏன்னா அதிமுகல பிரச்சனை வந்த நேரத்துல நான் எடப்பாடிக்கு எதிரான மனநிலையில இருந்தேன். டிடிவி தினகரன் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டதற்கு பிறகு இது அநியாயம் அப்படின்னு முதல்ல பேசினவன் நான். இதை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி எடப்பாடி முதலமைச்சர் தமிழ்நாடு பூரா கூட்டம் நடத்துறதுக்கு நானும் பெங்களூர் புகழேந்தியும் புறப்பட்டோம். மதுரையில மேலூர் சாமி ஏற்பாடு பண்ணார். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இன்பத்தமிழை ஏற்பாடு பண்ணார். ஒரு வட்ட செயலாளர் பொறுப்பு கூட இல்லாத 2 தம்பிகள் பாளையங்கோட்டையில ஏற்பாடு பண்ணாங்க. ராமநாதபுரத்தில் ஆனந்த் ஏற்பாடு பண்ணார். இப்படி என்னுடைய 36 ஆண்டு கால மேடை அனுபவத்துல அந்த காலத்தில் நடந்த கூட்டத்திற்கு மக்கள் திரண்டது மாதிரி எந்த கூட்டத்திலும் எனக்கு அமையல. அதனால நிர்வாகிகள் தேவையில்லை. உணர்ச்சியும் ஊக்கமும் உள்வலியும் உள்ள ஒரு தொண்டன் போதும் ஒரு கூட்டத்தை திரட்டுறது.
ஓபிஎஸ் அவர்கள் நிர்வாகிகள் கூட்டத்தை அவர் ஒரு பக்கம் கூட்டிக்கிட்டே இருக்காரு. அவரு என்ன ரோல் பிளே பண்றாருன்னு நினைக்கிறேன் சார்?
அவர் கட்சி ஒருங்கிணைங்கிறதுல உறுதியா இருக்காரு.
சசிகலா வந்து அப்போ யாரு நம்பர் 1ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சசிகலா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஓபிஎஸ்க்கு அப்படியெல்லாம் கிடையாது.
அவர் எந்த பொறுப்பு கொடுத்தாலும் ஏத்துப்பாரு.
கொடுத்தாலே ஏற்றுக்கிடுவார். 3 முறை முதலமைச்சராக இருந்தவர் எந்த விதமான ஆசாபாசத்திற்கு இடம் தராம பிஜேபி செய்த பஞ்சாயத்தில் அவர் ஒருங்கிணைப்பாளர் என்று கட்சியினுடைய சீஃபாக இருந்ததற்கு பிறகு கூட எதிர்கட்சி தலைவர் ஆக முடியல. எதிர்கட்சி துணைத் தலைவராக இருந்து அதை ஜீரணித்துக் கொண்டார். பொது வாழ்வில் வரக்கூடிய நெருக்கடிகள், சோதனைகள் இதையெல்லாம் கடந்து செல்ல வேண்டும் என்கிற ஒரு தெளிவில் அவர் பயணம் செய்து கொண்டார்.
எஸ்பி வேலுமணி அவர்கள் சமீபத்துல பெங்களூர்ல தனியாக பியூஷ் கோயல் அவர்களை சந்தித்து பேசியதாக சில ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. அது உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்குங்க?
அந்த பீஸ் கோயிலுக்கு வேண்டிய ஆளுதான் தங்கமணியும் வேலுமணி.
எடப்பாடி அவர்கள் பாஜக விட்டு வெளியில வந்துட்டாரு. இவங்க எதுக்கு சார் பாஜக? எடப்பாடி பாஜக விட்டு வெளியில வந்துட்டாரு, இவங்க எதுக்கு சார் இப்ப இன்னும் பாஜக?
யார் சொன்ன வெளியே வந்துட்டாருன்னு?
அவர்தான் கூட்டணியை முறிச்சிட்டாருல
இது கூட தெரியாத ஆளா இருக்கிறது
சார். பட்ஜெட் எதிர்க்கிறாரு பாத்தீங்களா இல்லையா?
சார். கூட்டணி எதிர்த்தாருன்னா என்னது? அது அவங்க ஏற்பாடு சார். அடிக்கிறது மாதிரி அடி, அழுகிறது மாதிரி அழுகிறோம், அவ்வளவுதான். கூட்டணியை விட்டு வெளியே வர்றதுன்னா அவன் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வராத கண்டிச்சு பேசுவியா? அவன் குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்தணும்னு நினைக்கிறான். நாளைக்கு ஒரு கூட்டம் போட்டு பேசுவியா நீ? இந்த நாட்டுல இஸ்ரேல் என்கிற நாடு பலஸ்தீனத்தின் மீது போர் தொடுத்துட்டு இருக்கான். நீ இஸ்ரேலை கண்டிச்சு ஆதரிச்சு ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கிற மோடியை கண்டிச்சு நாளைக்கு ஒரு கூட்டம் போட்டு பேசுவியா நீ? அதெல்லாம் கிடையாது. பிஜேபி விட்டதெல்லாம் அவன் வரமாட்டான். அந்த அஜெண்டாவே அவனுக்கு அதான், அதிமுக உடைச்சு கொடு, அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு.
பட்ஜெட்டை மிக கடுமையா விமர்சிக்கிறாரு, கவனிச்சிங்களா?
கடுமையா விமர்சிக்கிறதுன்னா ஒரு பிரஸ்ஸ பார்த்தாரா? கேள்வி கேட்டாரா? பட்ஜெட்ல எந்த இடத்துல குறை இருக்குன்னா அது கண்டுபிடிச்சு சொன்னாரா?
சார்
அதுக்காவது அறிவாவது இருக்காதா முதல்ல?
எதிர்க்கிறாரு, அது உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா சார்? எல்லாத்தையும்
அது எப்படி அது எதுக்கிறது?
இப்ப அதிமுகவுல பாஜக எதிர்ப்பு அணி, பாஜக ஆதரவு அணின்னு
பாஜக ஆதரவு அணின்னு ஒரு அணி இருந்தா அது எப்படி அதிமுக ஆகும்?
இல்ல இருக்குன்னு சொல்றாங்க. வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள் எல்லாம் பாஜகவோட
பியூஷ் கோயல் வந்து ஒரு பிஜேபியில மேல்மட்டத்துல ஒரு செல்வாக்கு பெற்ற அமைச்சர், தமிழ்நாடு பொறுப்பாளர்னு சொல்லி அவர் தான் இருந்தார். அவரை வச்சுக்கிட்டு தான் இவனு டெல்லிக்கு போறது. வேலுமணியும் தங்கமணியும் டெல்லியில இவனாவது கூப்பிட்டானா? இவன் தான் பியூஷ் கோயல் தான் கூப்பிடு, பஞ்சாயத்து பண்ணதுக்கு இவன் 100 ரூபா கொண்டு போவானோ, கொள்ளையடிச்சிருவேன், அவன்கிட்ட போய் கொண்டு கொடுத்துட்டு எல்லாம் பார்த்துக்கிட்டுங்க வருவான்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு கூட ரொம்ப ஃபாஸ்டா நடக்குது. இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு என்னதான் ஆச்சுன்னே தெரியல.
அது இன்டர்போல் விசாரணைக்கு முதலமைச்சர் உத்தரவிட்டுட்டாரு.
ஒரு முன்னேற்றமும் பார்க்க முடியலையே சார். யார் அந்த குற்றவாளியை கொஞ்சமாவது நெருங்குனீங்களா? குற்றவாளியே கொஞ்சம் சார், இதெல்லாம் அவதூறு இல்லைங்களா சார்?
குற்றவாளியே எடப்பாடி தானே, வேற யாரு?
என்ன சார்?
வேற யாரு குற்றவாளின்னு நீங்க சொல்லுங்க.
சார் அதெல்லாம் விசாரிச்சுக்க சார். அவர் முதலமைச்சரா இருந்தவர் சார்.
அதான் முதலமைச்சரா இருந்துதான் செய்தாரு, அதுக்குதான் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தினாரு.
அவருக்கு அங்க இருக்கிற சொகுசு வாழ்க்கைக்கு கொடநாட்டுல போய் அவர் என்ன சார் எடுக்க போறாரு
வடநாட்டுல போய் சொகுசா இருக்கலாம்னு நினைச்சிருப்பான்.
சார்? முதலமைச்சருக்கு சொகுசா இருக்கிறதுக்கு நிறைய இடம் இருக்கு சார். என்ன சார் நீங்க லாஜிக்கு இல்ல.
எங்க இருக்கு?
எடப்பாடி மேல இப்படியான அவப்பெயர்களை ஏன் தூக்கி?
வரப்போகுதுங்க, வரப்போகுது, மாட்ட போறான்.
அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க, சசிகலாவையாலே ஒண்ணும் பண்ண முடியல, ஓபிஎஸ் ஆலேயே ஒண்ணும் பண்ண முடியல, ஒருங்கிணைப்பு குழு kc palanisamy புகழ் இதெல்லாம் என்ன பண்ண போறாங்க அப்படின்றாங்க.
ஏன் அவங்களுக்கு எல்லாரையும் தெரியும், நாட்டு நடப்பு தெரிஞ்சவங்க, கட்சி கடந்து வந்த பாதைய பக்கத்துல இருந்து பார்த்தவங்க, அதிமுகவினுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்கு தலகரத்தர்களாக தளபதிகளாக இயங்கினவங்க.
ஒருங்கிணைப்பு குழுனால முடியும்னு நினைக்கிறீங்களா? ஒருங்கிணைப்பு
அது ஒரு முயற்சிங்க.
இப்ப எடப்பாடி பழனிசாமி மறுத்துட்டாரு, சசிகலாவும் முடியாதுன்னு, சசிகலாவையும் முடியாதுன்ட்டார், ஓபிஎஸ் முடியாது. என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
யாரு
எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கலைன்னா என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க
எடப்பாடியை தூக்கி தூர எறியணும்.
சார்? எப்படி சார் லாஜிக்கா பேசுங்க சார்.
அதாங்க எடப்பாடியை தூக்கி தூர எறியணும்.
அதிமுக சட்டத்திட்ட விதிகள் உங்களுக்கு தெரியும்.
எடப்பாடி பழனிசாமி அதிமுக நீக்கப்பட்டார்னு செய்தி அறிவிக்கணும்.
அது எப்படி சார்? அவதான்
ஏன் அதான் இன்னும் வழக்கு நிலுவையில தானே இருக்கு.
பொதுக்குழு முடிவு எடுக்கணும் சார்.
பொதுக்குழுவை கூட்டணும்.
அதுக்கு பொதுச் செயலாளர் தானே சைன் பண்ணணும் சார்.
அப்படியெல்லாம் கிடையாது,
அதிமுக அப்படித்தானே சார்?
அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் பொதுக்குழு உறுப்பினர்கள் பொதுக்குழு கூட்ட சொன்னா கூட்டணும்.
குறிப்பிட்ட சதவீத பொதுக்குழு. அப்ப எடப்பாடி எதிர்ப்புக்கான அந்த இது தயாராயிட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம்.
அதான் தயாராயிட்டு வேகமா போயிட்டு இருக்கு.
இல்ல எடப்பாடிய தலைவரா ஏத்துக்கிட்டு சசிகலாவோ
எடப்பாடிய தலைவரா யாரும் ஏத்துக்கிட மாட்டாங்கங்க.
சார், இத்தனை நாள் வரைக்கும் பிரச்சனை இல்லாம தானே போயிட்டு இருக்கு.
ஆமா, இப்பதான் பிரச்சனை. இவனுடைய சுயநலத்தினால ஒரு கட்சி இன்னைக்கு பலியாகிட்டு இருக்கு.
சரி, இது ஒரு தேசிய தேர்தல் 2024. மாநில தேர்தல்ல பார்ப்போமே 2026ல.
ஏன் பஞ்சாயத்து தேர்தல் வரப்போகுது, நீ இப்ப என்ன பண்ண போறேன்னு தெரிஞ்சிரும்ல.
சார் பஞ்சாயத்து தேர்தல்ல உள்ளாட்சியில அங்க செல்வாக்கு இருக்கிறவங்க தான் சார் ஜெயிப்பாங்க.
நீ என்ன பண்ண போறேன்னு தெரிஞ்சிரும்ல. இப்ப
ஏன் அவர் கேண்டிடேட் போடுவாருல்ல?
உள்ளாட்சி மன்ற தேர்தலை நீ என்ன கிழிக்க போறேன்னு தெரியும்ல.
சி வி சண்முகம்லாம் ரொம்ப அமைதியாவே இருக்காரு. விக்கிரவாண்டி தேர்தல்லையும் பேசல, அதுக்கு பிறகும் பெருசா பேசல.
ஆமா, அவருக்கெல்லாம் கவலை இருக்கும்ல. எப்போ லைம் லைட்ல இருந்த ஒரு அதிமுக முக்கியமான ஆள் அவரு. இப்படி துரோகம் பண்ணிட்டானே, விற்கவும் முடியல விழுங்கவும் முடியாம ஆக்கிட்டானேன்னு வேதனையில இருப்பாரு.
இல்ல, அதிமுகவுல நிறைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் அதிரடி அரசியல் பண்ணக்கூடியவங்க, பட்டு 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 பட்டுன்னு பதில் சொல்லுவாங்க.
யாரு?
இப்போ சி வி சண்முகமா இருக்கட்டும், இப்போ வேற நிறைய பேரா இருக்கட்டும், யாரும் இப்ப
சிவி சண்முகம் தான், வேற யாரும் கிடையாது.
வேற யாரும் பேசவே மாட்டாங்களா?
வேற எல்லாம் பட்டு பட்டு எல்லாம் பேசுறதெல்லாம் இல்லை.
ஜெயக்குமார்லாம் பேசுவாருங்களா சார்?
அவனே இப்ப காணலையா? என்னன்னா
அவர் இருக்காருங்க சார், பிரஸ் மீட் எல்லாம் கொடுக்குறாரு.
இல்லையே இல்லையே இல்ல இல்ல இல்ல, ஜெயக்குமாரை விட்டுட்டு தான் உதயகுமாரை பிடிக்கிறான்.
பாஜகவை திட்டுற முதல் ஆளா அவர்தான்.
அப்ப ஜெயக்குமாரே அதிருப்தியில இருக்கான்னு அர்த்தம்.
ஓ, ஜெயக்குமாரை காலி பண்ண.
ஜெயக்குமாரை விட்டுட்டு உதயகுமாரை விட்டு பேச சொல்றான்னா ஜெயக்குமாரே அதிருப்தியில இருக்கான், கோபத்துல இருக்கான்னு அர்த்தம்.
கட்சிக்குள்ள எடப்பாடி ஆதரவு எதிர்ப்புன்னே ஒண்ணு இருக்கு.
எடப்பாடி ஆதரவுன்னு யாரும் இருக்க மாட்டாங்க, இருக்க முடியாது.
எடப்பாடி என்னதான் இருந்தாலும் இவ்வளவு இதுவா கட்சியை கைக்குள்ள வச்சாரு. ஓபிஎஸ் விட்டுட்டாரு, ஓபிஎஸ் விட்டுட்டாரு
என்னத்த கையில் வச்சிருக்காரு? விழுப்புரம் வைக்கிற வேண்டிய இடைத்தேர்தலே நிக்கல.
சார். ஜெயலலிதாவே ஸ்கிப் பண்ணிருக்காங்க சார்,
கையில வச்சிருக்கிறியா கக்கத்துல வச்சிருக்கிறியா?
ஜெயலலிதாவே ஸ்கிப் பண்ணிருக்காங்க சார்.
பண்ணுவாங்க, கலைஞரே பண்ணாரு.
அப்புறம் என்ன, அப்புறம் ஏன் எடப்பாடிக்கு மட்டும் உங்களுக்கு தொகுதி?
அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லு நீ.
அவர் தான் சொன்னாரு, ஆளுங்கட்சி பணத்தை அள்ளி இறைக்கும், எங்களால தாக்கு பிடிக்க முடியாது.
என்னது? ஆமா, அதாவது இது ஒரு முக்கியமான காலகட்டம். அடுத்த பொது தேர்தலுக்கு ஆயத்தமாகிற வேளையில முட்டி மோதி பார்க்கணும்னு ஒரு முடிவை எடுத்திருந்தா எடப்பாடி அரசியல்வாதின்னாவது ஒத்துக்கலாம். இவன் அரசியல்வாதி கூட கிடையாது. இப்போ
நிறைய ஒரு கேள்வி சார், அதிமுக எப்படி ஒன்றுபடணும்னு நினைக்கிறீங்க? அது எப்படி ஒன்றுபடும்னு நினைக்கிறீங்க?
என்ன கேட்டா யாரும் தன்னை முன்னிலைப்படுத்தாமல் இயக்கத்தை முன்னிலைப்படுத்த வேண்டும். அவர்களால் மட்டும்தான் ஒரு கட்சி காப்பாற்றப்படும். தன்னை முன்னிலைப்படுத்துகிறவர்கள் அரசியல் தரித்திரங்கள். எங்களுக்கு எந்த பதவியும் தேவையில்லை, கட்சி நல்லா இருந்தா போதும்னு சொல்லி பகிரங்கமாக அறிவித்து விட்டு தொண்டர்கள் மத்தியில பிரச்சாரம் செய்தா நாளைக்கே கட்சி உயிர் பெற்றும்.
சும்மா சார், நிறைய விஷயங்களை பகிர முடியும். நன்றி சார்.